ஸ்டேஷன்லேருந்து ட்ரெயின் ஸ்லோவாக மூவ் ஆகுது. மாறி தொண்டை வரைக்கும் கட்டி நிற்கிற அழுகையை கண்ட்ரோல் பண்ணிட்டு மலருக்கு கை அசைச்சு டாட்டா காட்டுறான். தூரத்துலேருந்து பார்க்குறப்போ ஒரு பெரிய குழந்தைய சாரிக்குள்ளே மறைச்சி வச்ச மாதிரி இருக்குது மலரோட நிறைமாத வயிறு. அதை பார்க்குறப்போ மாரிக்கு மனசு ரெண்டு செகண்ட் அப்நார்மலாக தூக்கி அடிக்குது. இதே மனநிலை தான் மலருக்கும். அங்கேருந்து கை அசைக்கிறாளே தவிர அவள் உசுரே ட்ரெயினில் மெதுவாக போய்கிட்டு இருக்கிறத அவளால் ஃபீல் பண்ண முடியுது. கடைசி புள்ளியாக தெரியற வரைக்கும், ட்ரெயின் வளைவில் திரும்புகிற வரைக்கும் மலரும் நகரல, மாரியும் நகரல. ட்ரெயின் டனலுக்குள்ளே போயிடுச்சு. மலர் அங்கேயே அசையாமல் ஒரு நிமிஷம் நிற்கிறா. இங்கே மாரியும். அந்த ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் மலர் தள்ளாடி பக்கத்து பெஞ்சில் வந்து உட்கார்றா. கண்ணில் அருவி கொட்டுது. மாரி ஒரு மிலிட்ரி மேன். டாய்லெட்டுக்குள்ளே போயிட்டு தண்ணியை திறந்து விட்டுட்டு சத்தம் போட்டு அழறான். கண்ணாடியை பார்த்துட்டே அழறான். ஃபியூ மினிட்ஸில் கண்ட்ரோல் பண்ணிட்டு தண்ணியை வாரி வாரி முகத்தில் அடிக்கிறான். மெதுவாக பதினஞ்சு நாளாக நடந்த எல்லாமே மாறி கண்ணு முன்னாடி வேகமாக ஓடுது. எனக்கு மலர் தான், அவளுக்கும் நான் மட்டும்தான். அவள் ஆசைப்பட்டது எல்லாம் எங்களுக்கு குழந்தை பிறக்கிறப்போ நான் கூட இருக்கணுங்கிறது மட்டும்தான். அவள் பயந்த மாதிரியே இப்போ நான் அவள் கூட இல்லை. இன்னும் அஞ்சு நாள் தான் இருக்கு. ஆனால் போயே ஆகணுங்கிற நிலைமை எனக்கு. அவள் ஒன்றும் சொல்லலை, ஆனால் அவள் மனசு எனக்கு தெரியும். முடிவு பண்ணிட்டேன். குழந்தை பிறந்த ஒரு அஞ்சு வருஷம் மலர் கூட மட்டும்தான் இருக்க போகிறேன். அது போதும் எனக்கு, வேற எதுவும் வேண்டாம். இந்த அசைன்மெண்ட் முடியட்டும், பார்த்துக்கலான்னு ஒரு தீர்க்கமான முடிவோட ட்ரெயினில் போய்கிட்டு இருக்கிறேன். எல்லையில் போர் முனை. மாரிக்கு இந்த போரில் ஒரு முக்கியமான பங்கு இருக்கு. மூணு நாளாக தொடர்ந்து போர் நடக்குது. மாரியோட திறமை யுக்தியால பல எதிரி படைகள் அழிக்கப்படுது. போர் இன்னையோட முடிவுக்கு வந்துடும்னு எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. மாரி கடைசி அட்டாக்காக அங்க மறைஞ்சு நிக்கிறான். சோல்ஜர்ஸ் இருக்கிற கேம்புக்கு பின்னாடி தூரத்துல ஒரு பனிப்பந்து உருண்டு போய்கிட்டு இருக்கிறத பாக்குறான். முதல்ல ஒன்றும் தோணல மாரிக்கு. சுத்தி சுத்தி எல்லா இடத்தையும் வாட்ச் பண்ணிட்டே இருக்கிறான். திடீர்னு மாரிக்குள்ள ஒரு ஆழமான பிரேக் அவுட். எழுந்து அதிவேகமா ஓடுறான். பாஞ்சு அந்த பனிப்பந்து மேல விழறான். பனி செதறுது. அதுக்குள்ள மறைஞ்சிருக்கிற ஆளோட கழுத்தை பிடிச்சுக்கிட்டே மாரியும் சேர்ந்து உருள்றான். ஒரு மரத்துல போய் ரெண்டு பேரும் இடிச்சு ஸ்டாப் ஆகுறாங்க. மாரி சடனா ஒரு சுத்து சுத்தி பிஸ்டல் எடுத்து எதிரியோட நெத்தி பொட்டுல கன் ஷாட் வைக்கிறான். வச்சுட்டு பாக்குறான். உடம்பு ஃபுல்லா ஒரு ஷாக். யார் தலையில கன் வைக்கிறானோ அவனுக்கும் மாறி மாதிரியே முகம் இருக்கு. நிறம் மட்டும் வேற மாதிரி இருக்கிறான். ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ்ல கண்ணு முன்னாடி எல்லாமே ஸ்லோ ஆகுது மாரிக்கு. எதிரி கன் ஷாட்ல இருக்கிறதுனால அசையல. ஆனா அவனும் மாரிய பாக்குறான். அவன் முகத்துல எந்த சலனமும் இல்ல, ஷாக் இல்ல. மாரியால நம்ப முடியல. ஒரு செகண்ட் சுத்தி சுத்தி பாக்குறான், கண்ணை சிமிட்டி பாக்குறான். இப்ப முகம் வேற மாதிரி மாறுது. திருப்பி கண் சிமிட்டுறான். இப்ப திருப்பியும் மாறி முகம் தெரியுது. கண்ணு முன்னாடி அந்த எதிரி, அவன் ஒய்ஃப், அவனுக்கு ஒரு லைஃப், அவனுக்கு ஒரு குழந்தை பிறக்க போகுது, இப்படி எல்லாமே வேகமா ஓடுது.
ஐயோ, இப்போ இவனை சுட்டா அவன் குழந்தைய பார்க்க முடியாதே, அவனோட மனைவி அந்த குழந்தை என்ன பண்ணுவாங்க, நான் எத்தனை ஃபேமிலியை இப்படி அழிச்சுக்கிட்டு இருக்கிறேன், எத்தனை பேர் என்னால் கஷ்டப்படுறாங்க, எல்லாம் பண்ணிட்டு நான் மட்டும் ஃபேமிலியோட சந்தோஷமா இருக்கணுமா? இது எவ்வளோ பெரிய சுயநலம். இந்த பாவம் என்னை எப்படி சும்மா விடும்? இது எல்லாமே மைக்ரோ நானோ செகண்ட்ஸில் மாறி மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கு. இந்த ஃபியூ செகண்ட்ஸ் கேப்பை சென்ஸ் பண்ணி எதிரி ஏதோ மூவ்மெண்ட் கொடுக்கறத சப்கான்ஷியஸாக ஃபீல் பண்ண மாதிரி சுச்சுவேஷனை கண்ட்ரோலில் எடுத்து யோசிக்காமல் ஷூட் பண்ண ட்ரிகரை அழுத்தவும் அதே செகண்ட் எதிரியும் சூசைட் பாம்பு ரிலீஸ் பண்ணவும் சரியாக இருந்துச்சு. அவன் அதை ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே மாரிக்கு தெரிஞ்சிடுச்சு இதுதான் நடக்க போகுதுன்னு. அவன் கண்ணு முழுக்க மலர், பாப்பா, எதிரி, அவன் சாக போகிறான், அந்த சோகம் எல்லாம் ஒன்றா சேர்ந்து எல்லாம் காணாமல் போயிடுச்சு. அதே நேரத்தில் அங்கே ஒரு உயிர் மலர்ந்துட்டு இருக்கு. போர் அன்னையோட முடிஞ்சிருச்சு. அடுத்த நாள் நியூஸ் பேப்பரில் ரெண்டு சோல்ஜர்ஸோட வீர செயலை பற்றியும் எக்ஸ்க்ளூசிவ் கவர் ஹெட்லைன்ஸில் போட்டிருந்தாங்க. மலரும் அதை பார்த்தாங்க. நீங்களும் ஹெட்லைன்ஸை பாருங்க. Next episode to be continued. கதை இன்னும் முடியலைங்க. மிக சிறப்பான தருணங்கள் இனிமே தான் காத்துக்கிட்டு இருக்கு. ஏன் மாரிக்கு அவனோட ஃபேஸ் எதிரி முகத்தில் தெரிஞ்சது, மலர் என்ன ஆனாங்க, குழந்தை, எல்லாமே நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். Stay tuned. லைஃபோட சீக்ரெட்ஸை அதோட எசன்ஸை கதைகள் மூலமாக எல்லாருக்கும் சேர்க்கணுங்கிற ஒரு முயற்சி தான் நம்ம MannKatha. இதை வெறும் கதையாக பார்க்காம ஒவ்வொரு சீனையும் டீப்பாக புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிங்கன்னா ஒவ்வொன்றும் மைண்ட் ப்ளோயிங்காக ரிவேல் ஆகும். கதை மட்டும் இல்லைங்க, நம்ம லைஃப்பை பற்றின அண்டர்ஸ்டாண்டிங்கும் தான். இந்த சோல்ஃபுல் ஜேர்னியில் மன்கதாவுடன் இணைந்திருங்கள். With lots of love and joy.